ஏண்டி, ஒட்டிட்டு வந்தவளுக்கு கட்டிட்டு வந்தவன் பேர் கூடவா தெரியாது?
உங்க பையன் பேரு வெற்றிவேலா?
என்னடி சொல்ற? அவன் பேர் கூடவா தெரியாது?
தெரியாது.
அப்புறம் எப்படி?
ஆனா நல்லா இருந்த குடும்பத்துல பிரச்சனை வந்து நிக்கிறேன்னு மட்டும் தெரியுது. என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய் சாரதா,
எங்கடி போற? எங்க போற? பெத்த வயிறு வலிக்கும், அதுக்காக வீட்டுக்கு வந்தவங்களை விரட்டி விடுற அளவுக்கு விவஸ்தை கட்டவங்க இல்லடி நாங்க. என் மவன் கட்டின தாலி உன் கழுத்துல கிடக்கு, நீ மாட்டுக்கு போற? நீ என் வீட்டு மருமவடி.
காசை திரும்ப கொடுக்க வச்சிருக்கிற இதெல்லாம் நல்லா படணும் மகமாயே.
நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், அது நீ சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இந்த சன்னாசி, பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து மார்க்கெட்டை ஏலம் எடுத்தது நீ கொடுத்து வாங்குறதுக்கு இல்ல, நான் கொடுத்து வாங்குறதுக்கு. அப்படி நீ கொடுத்து வாங்கன்னு நினைச்சிருந்தா நீ என்கிட்ட கேட்டிருக்கணும். ஏக்கா, எனக்கு நாலு பிள்ளைகள் இருக்கு, நானும் மார்க்கெட்ல கொஞ்சம் கொடுத்து வாங்குறேன்னு கேட்டிருந்தா நம்ம சொந்தக்கார பையன் தானே, பொழைச்சா பொழைச்சிட்டு போறாம்னு நானும் விட்டுருப்பேன். அதை விட்டுப்புட்டு எனக்கு தெரியாம ஏன் மார்க்கெட்டுக்குள்ள வந்து நீ கொடுத்து வாங்க நினைச்சிருக்க. இனிமேல் கூட்டி கொடுத்தேன் குறைச்சு கொடுத்தோம்னு மார்க்கெட்டு பக்கம் உன் தலைய கண்ட உன் தலைய அறுத்துருவேன்.
சப்போஸ் நான் கௌதம மீட் பண்றதுக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ணிருந்தேனா நானே உன்னை லவ் பண்ணிருப்பேன். Just imagine.
அதென்ன நானே? நீ என்ன இளவரசியா மகாராணியா?
எனக்கு நான் தான் ராணி. உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு யாரு தெரியுமா? நான் தான். I love myself.
நானும் உன்னை ஃப்ராங்கா சொல்லட்டுமா? நான் அனிதாவை மீட் பண்றதுக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ணியிருந்தா உன்னையே லவ் பண்ணிருப்பேன்னு தோணுது.
தோடா, அடுத்த ஜென்மத்துல பார்க்கலாம்.
நீ ஏன் ஒரு இளந்தாரி பையன் உழைச்சு சம்பாதிக்க துப்பு கட்டு போய் ஒட்டு பறிக்க வந்துக்க துப்பு கட்டவைய கரும நானும் மானம் கட்டு போய் கண்டவைய பிய பண்றத பிறகு திண்டு உன்னோட நானும் சேர்ந்து ஈழ பொழ பொறிச்சிருத்துது. இதெல்லாம் ஒரு பொழப்பு, நீ எல்லாம் ஒரு பொறப்பு. மானம் கட்டவளை.
ராசா வண்டியை விட்டுறேன் பாத்துக்க.
கொல்லிக்கட்டை எடுத்து கண்ணுல சொறி பிரிவேன். உனக்கு ரோசம் வருதோ? ஊரே எகத்தாளம் பேசுறது மட்டும் உனக்கு ரோசம் இல்ல, நான் வசதி மட்டும் உனக்கு பொத்துக்கிச்சு. ஐயோ சாமி, இவன் தலையெழுத்த எழுத்தாணி கொண்டு எழுதுனீங்களா? எருக்கலங்குச்சி எடுத்து எழுதுனீங்களா? நான் பெத்த மகளே எப்பேற்பட்ட வில்ல பத்து போட்டிருக்க வாரி.
நம்ம ரெண்டு பேரும் பேசுறது பழகிறது அதுக்கு பிடிக்கல. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏய், என்னடி அங்க பேச்சு?
கூட விழுந்துருச்சுக்கா.
கூட நீயும் விழுந்துறாத.